ஏசாயா 41:17, பழைய ஏற்பாடு 846, 846. பிரகாஷ் வாசி. சைக்கிள் பைக் வாங்கி, பைக் எடுத்து பைக் வாசி, பைக் வாசி, வாசி.
ஏசாயா.
ஏசாயா 41:17.
சிறுமையும் எளிமையுமானவர்கள்
சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான்
தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய அவர்களை கைவிடாதிருப்பேன்.
அவர்களை கைவிடாதிருப்பேன். அவர்களை கைவிட மாட்டேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எந்த சூழ்நிலையும் நான் உங்களை கைவிட மாட்டேன். என்னை நம்பி வந்த யாரையும் நான் கைவிடவே அல்லேலூயா. காரணம், நீங்க சிறுமையும் சிறுமையானவங்க ரொம்ப கஷ்டப்படுகிறோம், தேடி தேடி அலைவாங்க. ஆனா ஆண்டவருக்கு முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மைக் இருக்கும்போது சைடில் கூட ஜாயின் பண்ணி பேசணும், தப்பு இல்லை. சவுண்டு ஏன் சவுண்டு குறையா போடக்கூடாது. அப்போ காரணம், அந்த சமூகத்தில் எனக்கு சிறுமை எழுச்சி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எளிமையானவங்க முதல்ல யாரை தேடும்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்க, அப்படி வேலைதான் கூட கொடுக்கப்படும். ஆண்டவரை தேடும், முதல்ல ஆண்டவர் சமூகத்தை தேடும். ஆனா முதல்ல எடுத்த உடனே நினைச்சுன்னா, நான் கர்த்தர் எக்காலத்திலும் எனக்கு ஒன்று வைத்திருக்கிறேன், நான் எப்பொழுதும் கர்த்தர் என்று என் உனக்கு எனக்கு ஒன்று தாவிச்சு நான் சங்கீதம் 16ல கர்த்தர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், எனக்கு எல்லாம் அவர் எனக்கு முன்னால் இருக்கிறார். ஆண்டவர் எங்க இருக்காரு? எனக்கு முன்பாக ஆண்டவர் வச்சிருக்கார். ஏன் வச்சிருக்கார் அப்படின்னா, நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அவரை தாண்டி தான் நமக்கு வரும். அல்ல இல்லையா?
அல்லேலூயா.
அப்ப நமக்கு அவனுக்கு விசுவாசம்னா ஆண்டவர் முன்னால் வச்சிருக்கும். கேடகம், ஆண்டவர் நீர் எனக்கு கேடகம், என் கண்மலை, என் கோட்டை, என் பலத்த துருகம், நான் நம்பி இருக்க கண்மலைன்னு சொல்லுவோம். எல்லாம் அவரு தான் சொல்லணும். ஏன் காரணம்? அவன் சொல்ல காரணம், அவருக்கு முன்னால் இருந்தா எது பிரச்சனை இருந்தாலும் அவரை தாண்டி தான் அவர்கிட்ட வரும். வேகமா வருகிற பந்து நமக்கு முன்னால் இருக்கிற ஒரு இது மேல, ஒரு கல்லு மேலேயோ ஒரு பொருள் மேலேயோ அடிச்சுட்டு கூட வந்தா அந்த வேகம் என்ன செய்யும்? குறையும். அந்த வேகம் முறையில் பல்லு அந்த கல்லோ அந்த பொருளை தாங்கி விடும். அதே மாதிரி நமக்கு ஏதாவது சத்துருக்கு விடுகிற அந்த காரியங்கள் அவர் தாங்கி விடுறார். நம்மளோட பாவங்களை சாபங்களை சிலுவையில சுமந்து தீர்த்தது போல நம்மளுடைய பாவங்கள் சாபங்களை சிலுவையில சுமந்து தீர்த்து நமக்கு ஒரு பாவம் அணுகாதபடி அந்த பாவத்தின் கிரிகள் சாபத்தின் கிரிகள் நம்மளை அண்டிவிடக்கூடாத அளவுக்கு நம்மளை காக்கும்படி எப்படி சிலுவையில அறைய ஒப்பு கொடுத்து பாதுகாத்தாரோ அதே தேவனா கர்த்தர் தாமே அவரை ஆண்டு முன்பா வைத்திருக்கார். சிலுவை அறையிற்கு முன்பாகவே தாவீது இருந்தான், அவரை தெரிந்து கொண்டான். நம்முடைய ஆண்டவர் எனக்கு முன்பாக இருக்கிறார். எனக்கு வருகிற பிரச்சனைகள் அவருக்கு வந்த போதுதான் எனக்கு வரும். அப்ப அவர் இருக்கிறார். பைபிள்ல புதிய ஏற்பாடு ஆண்டவர் இயேசு சொல்றாரு, உங்களை பகைக்கிற உங்களை பகைக்கிறதுக்கு முன்பாக என்ன பகைத்தார் அறியுங்கள். அதாவது நம்மளை யாராவது சண்டை போடுறா பேர் போடுறோம்னா நம்மளை அல்ல, நம்மளை உண்டாக்கின ஆண்டவரே என்ன செய்யலாம், அவரை பகைக்கிறார். ஆனால் நம்மளை துன்பப்படுத்தலாம், துயரப்படுத்தலாம், கவலைப்பட வேணாம், ஜெபம் பண்ணா போதும். உன் சத்துரு பசியா இருந்தா ஆகாரம் கொடு, இல்லைன்னா தண்ணி கொடு. கொடுத்தா அது அவன் தலையில அக்கினி இறங்குறதோ இருக்கும். நீ என்ன காரணத்தை கொண்டு நினைச்சு விடுது, நீ உலகப்புற காரியம் சண்டை போடாது. உனக்கு ஒரு தீமை செய்யலாம், ஒருத்தன் வந்து உனக்கு பேச்சு கேட்க மாட்டேன், கொஞ்சம் தொழிலில் ஏதாவது இடைஞ்சல் பண்றான், வியாபாரம் இடைஞ்சல் பண்ணுறான், இல்லை வேற எந்த காரியம் இடைஞ்சல் பண்ணுறான்னா, பக்கத்துல இடையில இடைஞ்சல் பண்ணி கொடுத்துருக்கான்னா நீ ஜெபம் பண்ணு. நாம போய் உலகப்புற சண்டை போட்டேன், கோர்ட்டு வழக்கு அங்க மாறி மாறி போய் ஒரு தீராத பிரச்சனை ஆயிடும். ஆனா ஆண்டு யுத்தம் பண்ணா நமக்கு ஆண்டு யுத்தம் பண்ணாலும் ஒன்றும் அவன் காணாம போயிடும். இதுதான் உண்மை. இது நிறைய காரியம் நடந்திருக்கு. ஒரு சகோதரர் வந்து நம்மளை முன்னால் வந்து கொண்டது இப்ப இல்லை. அப்ப அவர் வந்து ஒரு கோர்ட்டு காரியில ஒரு நீதிபதி அவர் உடைய மாட்டேங்கார். அப்போ நம்ம ஜெபம் பண்ணோம். ஆண்டவனுக்கு ராஜாக்களுக்கு ராஜாக்கள் மாற்ற ஆண்டவர் அவனுக்கு தூரிய திருடுத்து வேற ஆளை போட்டார். அதே மாதிரி அப்படிதான் சில காரியங்கள் அன்னைக்கு இந்த நம்ம முன்னால இந்த பேங்க் லோன்லாம் வாங்கிட்டு இருந்த காரியங்களிலே என்ன ஒரு ஆளு, ஒரு ஆண்டு அறியாத மனுஷன் என்ன என்கிட்ட வந்து கேட்டான். வந்து கேட்டுட்டு நீங்க வந்து எழுதினா அந்த காரியங்கள் லோன் காரியங்களுக்காக 3 வருஷம் ரினியூவல் கையெழுத்து வாங்கிட்டான். கையெழுத்து வாங்கி முடிச்சா அந்த அதிகாரி கேட்டாரு, ஏன் சார் சும்மா உட்காந்துருக்கீங்க? இல்லை நான் கிறிஸ்டின் ஆகிட்டேன், கிறிஸ்டின் ஆனது தெரியாத பாஸ்டர் ஆகிட்டேன். பாஸ்டர் ஆனால் என்ன கிடையாது, வேலை செய்யணும், வேலை செய்யக்கூடாது, நான் ஆண்ட ஊழியர். அப்படியா? அப்படின்னு நாளை காலைல வந்து நீங்கள் இருந்தீங்க, நீங்கள் எழுதி கொடுத்துருங்க, ரொம்ப சந்தோஷமான காரியங்களான்னு சொல்லி ஆண்டு அறியாதவன் ஐசா நைசா பேசுங்க, எனக்கு அது சரியா தெரியாது, ரகசியம் தெரியாது, வஞ்சிக்கப்பட்டோம். உடனே போய் எழுதி கொடுக்கும். நான் வந்து நான் ஊழியத்தை வந்துட்டேன், வேலை பார்க்க மாட்டேன், இன்னும் வந்து நான் ஊழியத்தை பண்ணி கிடைக்க வரவா சாப்பிடணும்னா எழுதி வாங்கிட்டு மறுநாளே நோட்டீஸ் அனுப்பி ஒருத்தரனா ஒருத்தரும் கொஞ்சம் சொல்லு ஆண்டவர் சமூகத்தை ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லி எல்லாமே கத்திரி நடக்கிற கடைசி ஆண்டவர் என்ன பண்ணுதா, அவனை தூக்கி போட்டு அந்த அதிகாரி தூக்கி போட்டு வேறொரு மேனேஜர் கொண்டு வந்து அல்ல இல்லையா, அவர் கொண்டு வந்து அவர் நமக்கு என்ன செய்றாரு, அவரு ஆபத்து அறிந்தவராக காணப்பட்டார். வேற சொல்லக்கூடாது. இப்ப இன்னைக்கு சென்னை படத்தை மேனேஜரா இருக்கான். என்னைக்கே நினைச்ச என்னைக்கு நினைச்சாரு, ஒரு சிறிய காணிக்கை அனுப்பி உதவி செய்வார். அப்போ எதுக்குன்னா அவரு உள்ள வந்தார். அவரு வந்தவொடனே கொஞ்சம் நினைச்சா ஒரு வருஷம் மூச்சு விட நம்ம இடம் கொடுத்தோம். எதுக்காக சொல்றேன்னா, இந்த மாதிரியாக நம்ம ஜெபம் பண்ணாம போய் அது வேற மாதிரி போயிருந்தாலும் என்ன நிச்சயம் நம்ம சமாதானம் போயிடும். போறதுக்கு எங்கேயுமே யாரையும் பார்க்கணும்னாலும் என்ன பண்ணும், இப்போ அது கரெக்டாக வர மாட்டேங்குது. இப்போ வேணும், தப்பு வேணும். நம்மகிட்ட சாப்பாட்டுக்கே வெளியில ஆண்டவர் தந்திருக்கோம். ஆரம்ப கால ஊழியம் யார் யார் தருவா? எல்லாத்துக்கும் எல்லாரும் கடவுள் ஊழியக்காரனுக்கு கொடுக்க மாட்டாங்க. அந்த காலங்கள் இப்போ கொடுக்க, இப்போ வாங்குறாங்க, கொடுக்குறாங்க. கொடுக்க ஏன் கொடுக்க மாட்டானா? இவன் நம்பிக்கை யார் மேல இருக்கு? ஆண்டவர் மேல இருக்கு, மனுஷன் மேல இல்ல. இவன் ஊழியக்காரன் ஆண்டவரையே நம்பி இருக்கான். இவன் ஜெபம் பண்ணி ஆண்டவர்கிட்ட வாங்கி என்னைக்கு நம்ம கடன் அடைப்பான்? உலக மனுஷன்னா இன்னைக்கு நாளைக்கு தந்துடுவான். இவன் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி கடன் வாங்கி ஆண்டவர் ரூபா வாங்கி என்னைக்கு கொடுக்க, வானத்து என்னைக்கு உழ போது என்னைக்கு கொடுக்க போறான் அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டான் அந்த காலங்கள். இப்ப இல்லை, இப்ப இல்லை, இப்ப என்னெல்லாம் நடக்க இருக்கட்டும். காரணம்னா அந்த நேரத்துல ராஜாக்களுக்கு ராஜா நம்ம ஜெபம் பண்ணணும், ஆண்டவர் என்ன செய்யாரு, நமக்கு அனுக்கிரகம் பண்ணார். அதெல்லாம் இந்த கால ஆண்டத்துல சிறுமை எளிமையானவன் தேடி அலைவான். எனக்கு அங்க உதவி கிடைக்காதா, இங்க உதவி கிடைக்காதா, யாராவது எனக்கு இறங்க மாட்டாங்களோ அலைவான். நீ தேடிலாம் அலைஞ்சி முடிச்சிட்டு உதவிக்கு யாருமே இல்லைன்னு சூழல் வருகிற போது எசப்பான்னு கூப்பிடும். அப்ப நீ என்னப்பா உனக்கு வேணும் எப்படி? அப்ப கேட்பா சிலரு, அப்ப நான் உனக்கு வேணும். எல்லாரும் எங்கெல்லாமோ தேடி அலைஞ்ச, எங்க தேடி அலைஞ்ச உதவி கேட்டு யாருமே உனக்கு உதவி செய்யலப்பா, ஆனா நான் உன்னை கைவிட மாட்டேன். உலக மனுஷன் கைவிடுவாரு என்று உலக நீ நம்புற மனுஷன் கைவிடலாம், ஆனா நான் உன்னை கைவிட மாட்டேன். உலகம் உன்னை கைவிடலாம், நான் கைவிட மாட்டேன். அவர் சொல்ல, நான் உன்னை கைவிடாது இருப்பேன். இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட ஆண்டவர் இருக்கிற அன்றைக்கு இது அப்படி யாரெல்லாம் கேட்கும்போது அன்றைக்கு 2 ராஜாக்கள் 3 அதிகாரத்துல பார்க்கிறோம். ஒரு 3 ராஜாக்கள் நினைச்சாங்க யுத்தத்தை கடந்து செல்கிறார்கள். கடந்து செல்கிற வேளையிலே நல்லா கவனிங்க, கடந்து செல்கிற வேளையிலே 7 நாள் சுற்றி தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை. வனாந்தரத்தை போய்கிட்டு 3 ராஜா யுத்தத்துக்கு போகிறாங்க. 7 நாள் தண்ணீர் அலையெல்லாம் கிடைக்கல, தண்ணி கிடைக்கல. அப்போ அவன் என்ன சொன்னான்னா, ஐயோ தண்ணி கிடைக்கலையே அப்படின்னு ஒரு ராஜா புலம்புறான். ஐயோ மோவாபிக்காரன் சத்துருக்கையில ஒப்பு கொடுக்கறது தான் ஆண்டு வரவழைச்சாரான்னு சொல்லி புலம்புறாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, தேவ சமூகத்தை நல்லா ஜெபிக்கிறவங்க, நல்ல ஆண்ட சொல்ற அறிக்கையிடல் விசுவாசம் இருக்காங்க. ஒரு காரியம் தாவும் போது ஆண்டவர் சத்துருக்கையில ஒப்பு கொடுக்குவார், சத்துருக்கையில ஒப்பு கொடுத்தாரோ, நான் பயப்பட மாதிரி நான் பயப்படுவா நடந்துருமோ அப்படி பயப்படும். அல்ல நீ பயப்படுறாங்க, நீ பயப்படும் காரியம் பயப்படும் மனுஷன் கையில ஒன்னு ஒப்பு கொடுப்பதில்லைன்னு எரேமியா சொல்லியிருக்காங்க. உன்னை நிச்சயமா விடுவிப்பார். அப்போ நீங்க பயப்படும் காரியங்களை பயப்படும் செய்து அவர் ஒப்பு கொடுக்க மாட்டார். எந்த காரணத்தோடும் ஒப்பு கொடுக்க மாட்டார். அவன் என்ன சொன்னான், அந்த சத்துருக்களை ஒப்பு கொடுக்க வரவழைச்சாருன்னு சொல்லி சொல்லும் போது ஒருத்தர் சொல்லலாம், நம்ம போய் ஒரு ஊழியக்காரரை பார்க்கலாம், ஒரு இங்க எலிசாவை திருப்பி தெரிஞ்சிருக்கான், அவரை போய் எலிசாவை பார்க்கலாமா என்று சொல்லப்பட்ட போது எலிசாவை பார்க்கலாம். எலிசா சொல்லுகிறான், என்ன சொன்னா, இந்த பகுதி முழுவதும் கால்வாய் வெட்டுங்கள், வாய்க்காலை வெட்டுங்கள், இந்த இடத்துல நீங்க காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், இந்த பள்ளத்தாக்களும் நிரப்பப்படும். அல்லையா? அப்ப சொல்றான், நீங்க என்ன செய்யலாம், அந்த வாய்க்கால் வெட்டுங்க. வாய்க்கால் வெட்டுங்கன்னா தண்ணி மழை பெய்யும், மழை பெய்யும் தண்ணி என்ன செய்யும், சாதாரணமாக வெளி பூமிக்குள் போயிடும். அப்போ தண்ணி மழத்தோட தண்ணி கீழே இறங்கி வரும்போது வாய்க்கால் செய்யும், அது வருவதற்கு வழி ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண்டவர் சொன்ன ஆண்டு ஆனால் வழி ஏற்ப, ஆனால் உனக்கு நீ வச்சு வாய்க்கால் வெட்டிட்ட, ஆனால் அறிகுறி காண மாட்டேன். அது காற்று மழை அடித்தாலும் மழை வரும். எப்படி உலகம் இருந்துச்சு? ஒரு கணவன் மனைவிக்கு தான் குழந்தை பிறக்கும். ஆனா இயேசு எப்படி பிறந்தவர்? கணவன் அறியாத சரி, ஒரு கன்னி வயிற்றில் பிறந்தவர் இயேசு அல்லையா? அப்ப அப்படி ஒரு அற்புதம் செய்த ஆண்டவர். ஆனால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயம் செய்த நம்ம ஆண்டவராக இருக்கு அல்லையா? இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயம் செய்த நம்ம ஆண்டவராக இருக்கிறபடினாலே அவர் சொன்னார், நீ காற்றையும் கொஞ்சம் எது எதிர்பார்க்காத, காற்றையும் காண மாட்டேன், மழையும் காண மாட்டேன், எந்த சூழ்நிலையும் உனக்கு ஒரு சிம்டம்ஸ் கொடுக்க ஒரு அடையாளம் கொடுக்கப்படாது. உன் அடையாளத்தை நான் கொடுக்க மாட்டேன். ஆனா நீ உனக்கு வேணுங்கிறத செய்யணும். இப்போ யாரா இருந்தாலும் ஆண்டவர் அற்புதம் இப்ப நம்ம இருக்கிறோம், அடையாளத்தை கொடுக்க மாட்டோம். என்ன அடையாளம் கொடுக்க மாட்டேன்? நாளைக்கு செய்ய போறேன், இன்னைக்கு செய்ய போறேன், உன் கடன்லாம் அடைச்சிருவேன், உன் கஷ்டத்தை மாற்றிடுவேன், உனக்கு அழகான பொண்ணு நாளைக்கு தருவேன் அப்படின்னு பிரகாசம் சொல்ல மாட்டார். என்ன நல்ல வேலையை தருவேன்னு சொல்ல மாட்டார், எனக்கு ஆலயத்தை கட்டி தருவேன்னு சொல்ல மாட்டார். ஆனா எப்படி நடக்கணும்? எப்படி நடக்கும்? திடீர் சடன்லி நடக்கும். அதான் அற்புதங்கிறா. திடீர்னு நினைச்சிடும், திடீர்னு ஒரு மனுஷன் வரும், நீங்க தான் இந்தாரா இந்தா கட்டு, இதுதான் நடக்கும். இது வாழ்க்கையில அற்புதம். எப்படி ஆண்டவர் ஏவலோடு நடக்கும். ஆனால் ஆண்டவர் அந்த மாதிரி அடையாளம் காட்ட இருக்கு. காற்றையும் மழை எந்த சிம்டம்ஸும் அடையாளம் காட்ட மாட்டாரு. ஆனால் நிறைய நேரத்தில் அவர் செய்வார். அப்ப என்ன செய்யலாம்? இவங்களுக்கு என்ன வந்துச்சுன்னா ஆண்டவர் சத்து ஒப்பு கொடுப்பாரோ பயப்படும். அது இல்லை. பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, எரேமியா ஏசாயா 26 26:11 சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தாவே உன் கை ஓங்கி இருக்குது, அதை அவர் காணாது இருக்கிறார்கள். எப்படி? கர்த்தாவே உன் கை ஓங்கி இருக்குது, அதை அவர் காணாது இருக்கிற நீர் ஜனத்து கொண்ட வைராக்கியத்தை கண்டு அவர்கள் பைபிள் எதுக்கு வச்சிருக்கு? மைக்கு
வெட்கப்படுவார்கள்.
வெட்கப்படுவார்கள். அந்த சவுண்டு அழுத்த வரும்போது, அதாவது நீர் ஜனத்து கொண்டு வைராக்கியத்தை கொண்டு வெட்கப்படுவார்கள்.
வெட்கப்படுவார்கள்.
உம்முடைய அக்கினி உம்முடைய சத்துருக்களை பட்சிக்கும்.
பட்சிக்கும்.
கர்த்தாவே உங்க கை ஓங்கி இருக்குது, அதை அவர் காணாது இருக்கிற. எப்படி ஓங்கிய கையோடு நிற்கிறது? நம்ம என் பிள்ளைன்னு தொட வர, என் பிள்ளைக்கு வேலை கொடுக்க வர கை ஓங்கி இருக்குது. ஜனத்துக்கு வைராக்கியம் உள்ளது. உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். ஆண்டவர் வைராக்கியம் உள்ள ஆண்டவர். நிறைய பார்க்க என்னமோ சிலுவையில் சின்ன துணியை கட்டி இருக்காரு. இல்ல, அவர் வைராக்கியம் பட்சிக்கிற அக்கினி. அவர் வைராக்கியம் வைராக்கியம் உங்களை உயர்த்தணும், என்ன உயர்த்தணும் வைராக்கியம் வச்சுட்டாரா அது செய்யும் வரை உறங்கவும் மாட்டார், தூங்கவும் மாட்டார். இல்லையா?
உறங்க மாட்டார், தூங்க மாட்டார். வைராக்கியம். அவர் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். அவர் சொன்னதை செய்யும். கர்த்தருடைய வைராக்கியம் செய்யும். அந்த வைராக்கியம் உள்ள தேவனாக இருக்கிறார். அவர் வைராக்கியம் கொண்டுட்டா போதும், சத்துருக்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க. கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமம் என்னோடு இருக்கிறார். நான் வெட்கப்பட துன்பப்படுத்தல் வெட்கப்பட்டு போவார்கள், மறக்கப்பட லட்சியம் அவருக்கு உண்டாகும். அப்ப அப்படிப்பட்ட தேவனுக்கு சிறுமி எளிமையான தேட இவங்க தேடி இறங்குறாங்க, தண்ணி கிடைக்கல. தண்ணி கிடைக்கலன்னு அவங்களுடைய நிலைமை என்ன வருதுன்னா, அவங்க என்ன நமக்கு நம்ம நினைச்ச காரியம் நடக்கல. இன்னைக்கு ஒரு காரியத்துக்கு ஒரு காரியம் நடக்கணும்னு நினைச்சாங்க. ஐயோ இன்னைக்கு நமக்கு இந்த காரியம் நடக்கலையே, அப்போ அவனுக்கு என்ன பதில் சொல்ல போறோம், எது சொல்ல போறோம், நம்ம என்ன செய்யறோம்? பயப்படுகிறோம் இல்லையா? பயப்படுகிறோம். ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ பயப்பட வேண்டாம், நீ என் காரியம் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணு, உனக்கு நான் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். கைவிடாத தேவன் இருக்கிறார், கைவிடாத தேவன் நம்முடைய இருக்கிறார். அப்ப நமக்கு என்ன சொல்றோம், எந்த சூழ்நிலை என் ஆண்டவரை கைவிட மாட்டான். கைவிட சொல்ற என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்ப ஆண்டவர் அழகாக இருக்கிறார், உன்னை வெட்கப்பட்டு போட மாட்டேன். நீ எந்த அளவுக்கு வெட்கப்பட்டியோ வெட்கப்பட்டு ரெட்டிப்பான பலனை இந்த வெட்கப்பட்டு ரெட்டிப்பான பலனை
அது எரியாது. மேலே பவர் இருக்கு.
சொல்றோம். அப்போ ரெட்டிப்பான பலனை உனக்கு தருவேன். அப்ப ஆண்டவர் சொல்ற அப்போ நம்ம நம்ம அதான் நம்ம அலைகிறோம், தேடி அலைகிறோம், அதை நிறுத்தணும். முதலாக இருக்கணும் தேவன் ராஜ்யத்தை நீ முதல்ல உட்காரும். ஆண்டவர் சகோதரர் பைபிள் பயப்படாத சிறுமந்தை, பரலோக ராஜ்யம் உனக்கு நீ கொடுப்பது சுத்த பிதாவர் சுத்தமாக இருக்கிறார். அவ பரலோக ராஜ்யத்தை தேவன் தரக்கூடியது இது உலகத்தின் நன்மை தரும் லேசான காரியம். பைபிள் ரோமன் சொல்லப்பட்டிருக்கு, தன் ஜீவனை உனக்காக கொடுத்து மற்ற எல்லாத்தையும் அருளாதபடி எப்படி பிதாவான தன்னுடைய குமாரனுடைய ஜீவனை கொடுத்து தன் ஜீவனை கொடுத்த ஆண்டவருக்கு மற்ற தர மாட்டாராம். ஒரு மனுஷன் எல்லாத்தையும் கொடுத்துருவான், ஜீவனை கொடுக்க மாட்டான். ஜீவனை கொடுத்த ஆண்டவருக்கு உலகத்தினுடைய ஆசீர்வாதம் முழுவதும் உங்களுக்கு எனக்கு வல்லவராக இருக்கார் இல்லையா? அதனால நம்ம என்ன செய்யணும், அந்த தேடுகிற காரியங்களை விட்டுவிட்டு தேவனை மூலம் தேடணும். இவர்கள் தேவனை தேடாதவர்கள் தண்ணீரை தேடினாங்க. ஆனாலும் அவர்களுக்கு மீண்டும் அந்த மனம் திரும்பி தேவனை தேடின போது ஆண்டவர் அற்புத ஆச்சரியம். எந்த எந்த ஏதோ பட்டணத்தை எந்த ஏதோ வனாந்தரத்துல தண்ணி இல்லாம அலைஞ்சாங்களோ அதே ஏதோ வனாந்தரத்துல தண்ணீர் கொண்டு வந்து அதை நிரப்பினார் இல்லையா? மழை இல்லை, காற்றும் இல்லை. மறுநாள் காலை எழுந்துச்சு பார்க்காங்க, தண்ணி திலு திலு வந்துக்கிட்டே இருக்கு. தூய் ஆச்சரியமா பார்க்க, எப்படி ஒரு ராத்திரி காற்று இல்லை, மழை இல்லை, ஒண்ணுமே இல்லை, தண்ணீர் வருகிறது. அல்லையா? அப்ப எந்த இடத்துல அலைஞ்சிருந்தாங்களோ, அதை எந்த இடத்துல வெக்கப்பட்டனோ அந்த இடத்துல அவனோட புகழ்ச்சிக்கு உண்டாக வாக்கு தத்துவ சொல்கிறேன்.
3:19 சொல்லப்பட்டு, சாரி, செப்பனியா 3:19 சொல்லப்பட்டிருக்கு. அப்ப என்ன சொல்லலாம், உங்க வாழ்க்கையில எந்த இடத்துல வேதனைப்படுகிறோம், எவ்வளவுக்கு எவ்வளவு துக்கப்படும், அந்த இடத்துல ஆண்டு ஆசீர்வாதம் செய்வோம். அல்லையா? அதனால செய்யப்படுத்த இவர்கள் மத்தியிலே அப்படி செய்தார். அடுத்த காரியம் பார்க்கப்படும் போது அந்த மார்க் 5 அதிகாரத்தில் ஒரு காரியம் பார்க்கிறோம். ஒரு சகோதரி 12 வருஷமா வியாதியா இருக்கிறார். அவ வேதியா இருக்கு, அவருக்கு ஆண்டவர் தெரியாதபடினாலே பலவிதமான காரியம் அழிந்திருக்கும். நினைச்சுனா அதை வாசிங்க. மார்க் 5 அதிகாரம் 25, 26. மார்க் 5 அதிகாரம்.
அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளையெல்லாம் செலவழித்தும் சற்றாயிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரங்களையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
ஆ ம் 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 ம்
உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று.
ம்
அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள்.
போதும். அப்போ என்ன சொல்லணும், பைபிள் சொல்லப்பட்டிருக்கு, அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு ஒரு ஆஸ்பத்திரியா போறோம். ஒவ்வொரு ஆஸ்பத்திரியும் ஒவ்வொரு வைத்தியம், ஒவ்வொரு டாக்டர் நினைச்சாங்க, ஒவ்வொரு காரியங்களும் சொல்றாங்க. டாக்டர் சொல்ல அத்தனை வைத்தியம் பார்க்கணும். எந்த டாக்டர் சொன்னாலும் எதையும் மறுப்பதில்லை. கடைசி இப்ப எத்தனை வருஷம், 12 வருஷமா அலைஞ்சு பார்க்க எல்லா டாக்டரும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவை எல்லாம் செலவழித்தும் சொத்து வீடு எல்லாம் விற்று. ஏன்னா பைபிள் சொல்லப்பட்டிருக்கு, ஒரு மனுஷன் தன் ஜீவனை காப்பாற்றுக்கு என்னத்தினாலும் கொடுப்பான்னு யோபுல சொல்லப்பட்டிருக்கு. வாசிக்கிறோம் யோபுல 2 அதிகாரத்துல நினைக்கிறேன். யோபுல 2 அதிகாரத்துல 4ஆம் வசனம். அப்போ யோபு 2 அதிகாரம் 4ஆம் வசனத்துல தன் ஜீவனுக்கு பதிலாக தனக்கு உண்டான எல்லாவற்றையும், அப்போ ஜீவனை காப்பாற்றுறதுக்கு யோபு 2:4 சொல்லப்பட்டிருக்கு, தன் ஜீவனுக்கு பதிலாக உயிரை காப்பாற்றலாம், எல்லாத்தையும் கொடுத்துரும்.
மனுஷன் கொடுத்து விடுவான்.
சொத்து சொல்லலாம் பெருசு கிடையாது, சொத்து நாளை சம்பாத்தியம் பண்ணலாம், வீடு வா சம்பாத்தியம் பண்ணலாம், எல்லாத்தையும் நம்ம சம்பாத்தியம் பண்ணலாம், உயிரை மாத்திரம் சம்பாத்திய முடியாது, பாதுகாக்கணும்னு சொல்லி இவ அதே மாதிரியாக அந்த 12 வருஷமா வியாதி சுகமாக்கு 12 வருஷமா டாக்டரை பார்க்கணும், உண்டானது எல்லாவற்றையும் செலவழிக்கும், எல்லாத்தையும் செலவழிக்கும், தன் ஜீவனை காப்பாற்றுறதுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்க ஒரு பிரச்சனை இல்லை.
சோர்ந்து போறான், தேடி அலைகிறான். கடைசி அவருக்கு எனக்கு வந்து இயேசு கைவிட மாட்டார். உலகத்தில் எல்லா தெய்வங்களும் கைவிட்டான், உலகத்தில் எல்லா தெய்வங்களும் கைவிட்டாலும் இயேசு கைவிட மாட்டார் என்று நம்பிக்கையோட அவர் தேடி போனார். அங்க தேடி போனா ஆயிரக்கணக்கானவர் சுத்தி இருக்காங்க. அவர் மத்தியில போறாரு, அவர் பக்கத்துல சீக்கிரம் நெருங்க முடியும், பக்கத்துல நெருங்க முடியல. இப்ப இன்றைக்கு நிறைய பேர் இயேசு நெருங்க, எல்லாரும் நெருங்க முடியாது. 4 பேரோட பிறந்தனா நான் தான் இயேசு நெருங்க முடிஞ்சது. அதே மாதிரி ஊழியக்காரன் அநேகர் இருக்கிறாங்க, எல்லா ஊழியக்காரையும் இயேசுவோட நெருங்க முடியாது. அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்குன்னு சில வேலை கொடுக்கணும். இயேசுவுக்கு தரிசனம் பெறணும், வரங்கள் பெறணும், ஆண்டு நம்மளோட கிரியை செய்யணும்னா சில தெரிஞ்சிடும், சில விலைக்கிரமா கொடுக்கணும், சில தியாகம் பண்ணணும். என்ன எல்லாத்தையும் சாப்பிட முடியாது, எல்லாரும் பழகிட முடியாது. ஏன்னா நம்ம மாம்சத்துல என்னென்ன தேவை அத்தனை நேரம் மதிக்க முடியாது. மாம்சத்துக்கு நிறைய ஆசை வரும். இந்த சரீரத்துக்கு என்ன செய்யும்? என்னைக்கெல்லாம் ஏதோ வேண்டாம்னு சொல்றோமோ அன்னைக்கு தான் அது வேணுங்கிற எண்ணத்தை பிசாசு கொண்டு வரும். அப்போ அந்த ஆசையை என்ன செய்யும்? ஆசையை தூண்டும். அப்போ அதில் ஒரு கட்டுப்பாடை கொண்டு வர்றதுக்கு தேவன் நம்மளோட துணையாக இருப்பான். இல்லையா? ஆண்டவர் சமூகத்தில் நம்மளை பிரதிஷ்டை செய்கிட்டோம். ஆண்டவரே, நான் உமக்கு சொந்தமானவன், உமக்கு பிரியமான இதில் அண்டை கூட நமக்கு முதலாவது தேவ சமூகத்தில்.